அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு சித்தமானதை அவருடைய கரத்தினால் உன் வாழ்க்கையில் உனக்கு வாய்க்க பண்ணுகிற தேவன். அருமையான தேவ பிள்ளையே, தேவனுக்கு சித்தமானதை தேவனுடைய கரத்தினால் உனக்கு வாய்க்க பண்ணுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமன ஹோலதுரி ஹந்து ரீமனகதல வாக்கது நீமனகதல போதுரி ஹந்தலபோ தீமானகதல போஷபல ஹுந்து ரீகாலதல போக்கப நகுந்தலகதன மாக்கது நீமனகதலபோ நீமனகாலதல போதுரி ஹந்து ரீமனகதல போஷபல ஹுந்தனகதனமோ நீ மாக்கபோ ரபலுது ரிஹந்து ரீமனகலதல போக்கப நகுந்து ரீகனதன மோஷபல அகதுரி அனதனமோ ரிகாலதல போஷபல ஹுந்து நீகானதன மோக்கப தினிகானதனமா ரீமன போலதரி ஹந்து ரீமா கபோ ரபலுகுது ரிஹாலத ரிஹந்தனமோ தீஷ மாரகதல ஹந்து ரீமி நிகலதல போஷபல ஹுந்து நிகனதனமோ நீ மாக்கபோ ரபலுகுது ரிஹாந்து நீம நகதல போஷபல அகது ரிஹாலதல மாக்கதி நீம நகதலபோ நீமான ஹந்தல கோதன மாக்கபல அகதுரி பலகதல போஷபல குந்தனகதனமா தீமக்கபரகதல போஷபாரகதுரி ஹந்தனமோ ரியாலதுரி மெக்கபர குந்து லிஹனதனமோ மினிஹாலதல போஷபல குந்து ரிஹாலத ரிஹாந்து நீம நகதலபோ. நான் விரும்பின காரியங்கள் எனக்கு வாய்க்கவில்லையே, என் மன விருப்பங்கள் நிறைவேறவில்லையே, என்னுடைய சித்தம் எனக்கு வாய்க்கவில்லையே, எனக்கு ஏன் இந்த நெருக்கமான பாதை, எனக்கு ஏன் இந்த வேதனை மிகுந்த பாதை என்று சோர்ந்து போயிருக்கிறாயோ, வேதனையோடு கூட இருக்கிறாயோ, ரீகமா நகலதல ஹந்துரி மனகதலபோ முறுமுறுப்போடு காணப்படுகிறாயோ, ரீமாக்கபோ ரபலகதுரி ஹந்துரி மனகதலபோ நீ மாக்கபோ ரபலகதரி ஹந்துரி மனகதல வாக்கது நீ மனகதலபோ துரி ஹந்து நீ மனகதலபோ. நீ எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகாதபடிக்கு, கலக்கமடைந்தாலும் மனமுறிவடையாதபடிக்கு, துன்பப்படுத்தப்பட்டாலும் கைவிடப்படாதபடிக்கு, ரியாலதல போக்கம நகுந்து நிகனதன மாக்கது நீ மனகதலபோ கீழே தள்ளப்பட்டாலும் மடிந்து போகாதபடிக்கு உன்னை காத்து கொள்ளுகிற ரியாக்கபோ ரகதலபோ என்னுடைய சித்தத்திற்கு நேராக, என்னுடைய நோக்கத்திற்கு நேராக, என்னுடைய திட்டங்களுக்கு நேராக, என்னுடைய அழைப்பிற்கு நேராக நானே உன்னை நடத்தி கொண்டிருக்கிறேன், நானே உன்னை திருப்பி கொண்டிருக்கிறேன். நீமா கபோ ரபலகதுரி ஹந்து நீ மனகதலபோ ரீமனகதலபோ ஷபலகதுரி ஹந்து ரீமனகதலபோ. என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்லவே, உன் வழிகள் என் வழிகளும் அல்லவே. ரீ மீக்கமா நகுந்து நீ மனகதலபோ துரி ஹந்து நீ மனகதலபோ. பூமியை பார்க்கலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உன் வழிகளை பார்க்கலும் என் வழிகளும், உன் நினைவுகளை பார்க்கலும் என் நினைவுகளும் உயர்ந்தவைகளாயிருக்கிறதே, ஆச்சரியமானவைகளாயிருக்கிறதே, உன்னதமானவைகளாயிருக்கிறதே. ரியாக்கபோ ரகதல ஹந்துரி மனகதலபோ. என்னுடைய வழிகளுக்கு நேராக, என்னுடைய நினைவுகளுக்கு நேராக நானே உன்னை திருப்பிக் கொண்டிருக்கிறேன். நீகாந்துரி மனகதல போஷபாலகதுரி அந்தனபோ ரீமக்க பரகலதல போதுரி ஹந்துரி மனகதலபோ. நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் என்பதே உன்னுடைய விண்ணப்பங்களாய் வேண்டுதல்களாய் மாறுவதாக. ரீமாக்கபோ ரபலகதுரி ஹந்து நீமனகதல போதுரி ஹந்தரபோ ரீமாக்கபோ ரகதர பாதுரி ஹந்துரி மனகதலபோ. இதோ நான் உமக்கு அடிமை என்று முழுமையாய் உன்னை என் கரத்தில் அர்ப்பணிப்பாயாக, ஒப்பு கொடுப்பாயாக. ரீகபா ரகலதல போதுரி ஹந்துரி மனகதலபோ. நான் அதினதின் காலத்தில் சகலத்தையும் உனக்கு நேர்த்தியாய் செய்கிற தேவன் அல்லவா. ரீமனகாதர ஹந்துரி மனகதலபோ. எனக்கு சித்தமானது என்னுடைய கரத்தினால் என்னுடைய நேரத்தில் நான் உனக்கு வாய்க்க பண்ணுவேன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு சித்தமானதை அவருடைய கரத்தினால் அவருடைய நேரத்தில் உன் வாழ்க்கையில் வாய்க்க பண்ணுகிற தேவன். நம்முடைய தேவன் அதினதின் காலத்தில் சகலத்தையும் அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவன். நமக்காகவே அவர் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு பாடுகளை சகித்த தேவன். நமக்காகவே தன்னையே முழுமையாக கல்வாரி சிலுவையில் அர்ப்பணித்து நம்மிடத்தில் நம் மீது அன்பு கூர்ந்த தேவன். உனக்கு நன்மையே செய்கிற தேவன். ஏன் தேவன் எனக்கு நான் விரும்பினவைகளை வாய்க்கவில்லை? என் சித்தம் ஏன் வாய்க்கவில்லை? எனக்கு ஏன் இந்த நெருக்கமான பாதை? எனக்கு ஏன் இந்த வேதனை மிகுந்த பாதை? எனக்கு ஏன் இந்த கண்ணீரின் பாதை என்று வேதனையோடு கூட சோர்ந்து போய் முறுமுறுத்து கொண்டிருக்கிற உன்னை பார்த்துதான் தேவன் என்று சொல்கிறார். பூமியை பார்க்கலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உன் வழிகளை பார்க்கலும் என் வழிகளும் உன் நினைவுகளை பார்க்கலும் என் நினைவுகளும் உயர்ந்தவைகளாயிருக்கிறதே, ஆச்சரியமானவைகளாயிருக்கிறதே, உன்னதமானவைகளாயிருக்கிறதே. என்னுடைய உன்னதமான உயர்வான ஆச்சரியமான வழிகளுக்கு நினைவுகளுக்கு நேராகவே நான் உன்னை திருப்பிக் கொண்டிருக்கிறேன், நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக. ஒருபோதும் தேவனுக்கு விரோதமாக இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுக்காதிருப்பாயாக. உன் நாவின் வார்த்தைகள் எல்லாம் தேவனுக்கு பிரியமாயிருப்பதாக, தேவனை துதிக்கிறவைகளாய் ஸ்தோத்தரிக்கிறவைகளாயிருப்பதாக. நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று உன் வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் மாறுவதாக. மரியாளை போல இதோ நான் உமக்கு அடிமை என்று தேவனுடைய கரத்தில் உன்னை முழுமையாய் அவருடைய சித்தத்திற்கு, அவருடைய திட்டங்களுக்கு, அவருடைய உன்னதமான நோக்கங்களுக்கு, அவருடைய உன்னதமான அழைப்பிற்கு உன்னை முழுமையாக அர்ப்பணிப்பாயாக.
அதினதின் காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் உனக்கு செய்கிற தேவன், தேவனுக்கு சித்தமானதை தேவனுடைய கரத்தினால் தேவனுடைய நேரத்தில் உன் வாழ்க்கையில் அவர் நேர்த்தியாய் வாய்க்க பண்ணுவேன் என்று இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க இரக்கம் செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தகப்பனே உமக்கு சித்தமானவைகளை அப்பா உம்முடைய கரத்தினால் அப்பா உம்முடைய நேரத்தில் வாய்க்க பண்ணுகிறவரே, அதினதின் காலத்தில் சகலத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நேர்த்தியாய் செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நலமானதையே அருளுகிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமன காலதல ஹந்து ரீமனகதல போஷப லகுது ரிஹாலத ரிஹந்து ரீமனகதல போ ரீமனகதல போஷப லகுந்தனகதன மாக்கப தின்னிமனகதல போது ரிஹந்து ரீமனகதல போ ரீமனகாலதல போஷப லகுந்து ரீகலகதன மாக்கதி நீமனகதல போ ரியாந்து ரீமனகதல போஷப லகுந்து ரீமனகதல போகப ரகுது ரிஹலதல போ தி ஹந்தல காது நமோகபோ ரபலகது ரிஹந்து ரீமனகதல போ ரிஹந்தல போது நீமனகதல போஷப லகுது ரிஹாலதல போ ரிஹந்தல கோத நமாக்கபோ ரபலகத ரிஹந்து ரீமனகதல போ மினிகாலதல போஷப லகுது ரிஹாலதர போகப ரகத ரிஹந்து ரீமனகதல போ திமினிகலதல போஷப லகது ரிஹந்து ரீமனகதல போ ரிமாக்கபோ ரகலதல பாது ரிஹந்து ரீமனகதல போ நிமானகதல போஷப லகுது நகதன மக்கப தினி மனகதல போது ரிஹந்து மனகதல போ. நான் விரும்பின காரியங்கள் எனக்கு வாய்க்கவில்லையே, என் விருப்பங்களுக்கு அப்பா என் தேவன் செவி கொடுக்கவில்லையே, என் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கவில்லையே, எனக்கு சித்தமானவைகள் நிறைவேறவில்லையே, எனக்கு ஏன் இந்த நெருக்கமான பாதை, வேதனை மிகுந்த பாதை என்று சோர்ந்து போய் தகப்பனே வேதனையோடு கூட ஒரு முறுமுறுப்போடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா இப்பொழுது என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. ரிஹாலதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ ரிஹாலதலபா. சோர்ந்து போயிருக்கிற உள்ளங்களை ஒரு விசையாய் என் தேவன் இப்பொழுது நினைத்தருளுவீராக. ரிமாக்கபோ ரபா லகது ரிஹாலாத ரபோ ஷபலகது ரிஹந்துனி மனகதலபோ ரீமா கபோ ரகதல பாதுரி ஹந்துனி மனகதலபோ. நீரப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதினதின் காலத்தில் சகலத்தின் நேர்த்தியாய் செய்கிற தேவன் அல்லவா? உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு தீங்கும் செய்யாத தேவன் அல்லவா? உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையையே செய்கிற தேவன் அல்லவா? ரிகாலதல பாக்கது நீ மனகதலபோ ரிகாதுரி மனகதலபோ. உமக்கு சித்தமானதை தகப்பனே உம்முடைய கரத்தினால் உம்முடைய நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாய்க்க பண்ணுகிற தேவன் அல்லவா? ரீமாக்கபோ ரகலதல ஹந்துரி மனகதலபோ ரீமனகதலபோ ஷபலகதலபோ. வானத்தை பூமியை பார்க்கிற வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய நினைவுகளை பார்க்கலும் தகப்பனே, மனுப்புத்தருடைய நினைவுகளை பார்க்கலும் உம்முடைய நினைவுகளும் தகப்பனே, மனுப்புத்தருடைய வழிகளை பார்க்கலும் உம்முடைய வழிகளும் உயர்ந்தவைகளாயிருக்கிறது, அது உன்னதமானவைகளாயிருக்கிறது, அது ஆச்சரியமானவைகளாயிருக்கிறது. உம்முடைய நினைவுகளுக்கு நேராக உம்முடைய உன்னதமான உயர்வான ஆச்சரியமான நினைவுகளுக்கு வழிகளுக்கு நேராக சித்தத்திற்கு நோக்கங்களுக்கு எண்ணங்களுக்கு திட்டங்களுக்கு அழைப்புக்கு நேராக நீர் உம்முடைய பிள்ளைகளை நடத்துகிற தேவன் அல்லவா? அப்படியே உம்முடைய பிள்ளைகளை திருப்பிக் கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீகலாதுரபா ஷபரகதுரி ஹாந்துரி மனகதலபோ. எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகாத படிக்கு, கலக்கமடைந்தாலும் மனமுறிவடையாத படிக்கு, துன்பப்படுத்தப்பட்டாலும் கைவிடப்படாத படிக்கு, கீழே தள்ளப்பட்டாலும் அடிந்து போகாத படிக்கு காத்து கொள்ளுகிற உம்முடைய சித்தத்திற்கு நேராகவே நீர் உம்முடைய பிள்ளைகளை திருப்பிக் கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமா கபரகலதரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரகலதுரி ஹந்துரி மனகதலபா தீமன காலதலபோ ஷமன குந்துனி மனதலபோ ரியாக்கபோ ரகதுரி ஹந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய சித்தப்படியே உம்முடைய விருப்பப்படியே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன் என்று தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்கள் அப்பா உம்முடைய உன்னதமான உயர்வான ஆச்சரியமான எண்ணங்களுக்கு நினைவுகளுக்கு வழிகளுக்கு நேராக தகப்பனே அப்பா நீர் விரும்புகிறபடி திரும்பட்டும் தகப்பனே, நீர் விரும்புகிறபடியே வாய்க்கட்டும் அப்பா. ரீகமா நகலதரபோ ஷியாந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரகுந்துதி ஹனதனமோ ரீமன காலதல ஹோதுரி மனதர போஷபல கந்தனமோ தீம நகலதலபோ கனதுனி ஹந்துனி மனகதலபோ ரீமான மக்கமனகதலபோ சமனகதரி ஹந்துரி மனகதலபோ ரீகமனகதலபோ. சோர்ந்து போக செய்கிற தங்களுடைய நாவுகளினாலே ஆசீர்வாதங்களை கெடுக்க செய்கிற முறுமுறுப்பை உமக்கு விரோதமாக செய்ய வைத்து தகப்பனே தங்களுடைய நாவுகளினாலே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற உயர்வான ஆசீர்வாதங்களை இழக்க செய்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு முறியடிக்கப்படுவதாக. ரீமா கபோ ரபலதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபரகதலபோ துனி ஹந்துனி மனகதலபோ ரீமா கபரகதலபோ ஷியாந்துரி மனகதலபோ. பொல்லாத சத்ருவானுடைய திட்டங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது முறியடிக்கப்படுவதாக.
ரிமக்கபோ ரப லகுந்து நகானத நமாசியா துன்னமனகதலபோ ரிமக்கபோ ரகலதரி ஹந்துரி மனகதலபோ மினிகாலத நமாசிக நகதுனி ஹனதனபோ தி மக்கபோ ரப லஹோதுரி ஹந்துனி மனகதலபோ ரி மினிதிரி மக்கமனகதரி ஹானதுனி மனகதனமோ. ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் அப்பா. மரியாளை போல இதோ நான் உமக்கு அடிமை என்று தகப்பனே உம்முடைய கரத்தில் தங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிறவர்களாய் ஒப்பு கொடுக்கிறவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆத்துமாக்களும் மாறேன் தேவன் இப்பொழுது கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரிமாக்கபோ ரபலகதரியாந்தனமோ தீமினிகலதனமோ ஷபர ஹுந்துனி மனகதல மோக்கதி நிகாலதல மக்கபர தி மக்கபோ ரகலதரி ஹந்துரி மனகதலபோ ரிமாக்கபோ ரகலதரி ஹந்துனி மனகதலபோ. பிசாசின் தந்திரங்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கப்பட்ட தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்பா நீ விரும்புகிற நேரத்துல உமக்கு சித்தமானவைகள் உம்முடைய கரத்தினாலே உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் அப்படியே வாய்க்கட்டும் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள் ஆபத்துகள் தீமைகளுக்கும் விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. இயற்கையின் சீற்றங்களினால் யுத்தங்களினால் பஞ்சங்களினால் பலவித கடைசி கால தீமைகளினால் பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. நீங்க இரக்கம் உள்ள தேவன் அல்லவா, மனதுருக்கம் உள்ள தேவன் அல்லவா. உம்முடைய பிள்ளைகளை எல்லா தீங்குக்கும் பயத்துக்கும் ஆபத்துகளுக்கும் திகிலுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன் அல்லவா. நீர் சமாதானத்தின் தேவன் அல்லவா. ஒவ்வொரு தேசங்களுக்கிடையே ஒரு விசேஷித்த சமாதானம் உண்டாகட்டும் தகப்பனே. தேசங்களுக்குள்ள ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும் அப்பா. இதோ இது கடைசி நொடிகள் இருக்கிறோமே அப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களும் அப்பா தகப்பனே தீமைகளும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் குடும்பங்களும் ஆத்துமாக்களும் உணரட்டும் தகப்பனே. உணர்வில்லாத இருதயங்கள் இயேசுவின் நாமத்துல உணர்வடைவதாக. குருடா இருக்கிற மனக்கண்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல தகப்பனே உம்முடைய வெளிச்சத்தினால தகப்பனே அப்பா ஹல்லேலூயா மாறி போவதாக. நீர் தகப்பனே அப்பா உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற தேவன் என்பதை தகப்பனே, உமக்கு சித்தமானவைகளை வாய்க்க பண்ணுகிற தேவன் என்பதை ராஜா ஒவ்வொரு அப்பா தகப்பனே தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் தகப்பனே. உம்முடைய சித்தத்துக்கு நேராக தகப்பனே உம்முடைய சித்தத்துக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிற ஹல்லேலூயா ஆத்துமாக்களாய் ஒவ்வொருவரும் இந்த கடைசி நொடிகளிலும் மாற என் தேவன் கிருபை செய்வீராக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற தகப்பனே பரலோக ராஜ்யத்தை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. இனி காலம் செல்லாதே தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது.
நீர் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் மிக மிக சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்கப்பா ஒவ்வொருவரும் ஆயத்தமாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.